சிவாய நம.
சிவாய நம.
இன்னைக்கு பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
விருந்தோம்பல் அப்படிங்கிற 9வது அதிகாரத்தை நம்ம படிச்சுட்டு இருக்கோம்.
ம்.
விருந்தோம்பல் அப்படிங்கிற இந்த அதிகாரத்துக்கு என்ன அர்த்தம், அதை முதல்ல சொல்லுங்க. விருந்தோம்பல்னா என்ன?
விருந்தாளிங்களுக்கு இது, அதாவது ஒரு யாரா இருந்தாலும் அவங்க வந்து ஆத்துக்குள்ள இல்லாம யாராச்சும் திடீர்னு ரோட்ல போறவங்கள கூப்பிட்டு சாப்பாடு போடணும்.
திடீர்னு ரோட்டில் போகிறவங்கள கூப்பிட்டு சாப்பாடு போடணும், அவங்களுக்கு பசி இருக்கணும்.
ஆமா, அவங்களுக்கு பசின்னு யார் கேட்டு வந்தாலும் போடணும்.
அவன் கீழே இருக்கிறவன், மேலே இருக்கிறவன்,
கீழ் ஜாதி மேல் ஜாதிலாம் பார்க்க கூடாது.
நம்மளோட படித்தவன், படிக்காதவன், நம்மளோட கீழ் வேலை பார்க்குறவன், மேல் வேலை ஒரு இதுவும் கிடையாது, வித்தியாசமும் கிடையாது. இதில் போன திருக்குறளில் வள்ளுவர் தாத்தா என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி சாப்பாடு ஒருத்தர் புதுசாக ஒரு ஊருக்கு வரோம் அப்படின்னா இன்றைக்கி சூழ்நிலை எப்படி தெரியுமா இருக்குது?
ம். ம்.
நம்ம அந்த ஊருக்குள்ளே போன உடனேயே, இப்போ நாங்கள்லாம் சில ஊருக்கெல்லாம் போகிறோம்னா, தான் டூரில் போகும்போது காரில் எங்கேயான்னு போகும்போது அந்த ஊரில் நடுப்புற நிறுத்தி, இங்கே எங்கேயானும் பியூர் வெஜ்ஜு ஹோட்டல் இருக்காங்க அப்படின்னு.
ம்.
இன்றைக்கி சுச்சுவேஷன் சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, எங்கேயானும் ஹோட்டல் இருக்கா அப்படின்னு கேட்டால் நம்மள்ட்ட இன்றைக்கி காசு இருக்குது.
ம்.
இன்னொன்று, ஊரில் எங்கேயும் இன்றைக்கி யாரும் ஓசியில் சாப்பாடெல்லாம் போடுறதில்ல. இந்த வார்த்தையே பார்த்தியா, ஓசிங்கிற வார்த்தையை நம்ம அதை வந்து கீழ்ப்படுத்திட்டோம்.
ம்.
சரியா? சாப்பாடு ஓசியாக போடுறவன் இளிச்சவாயி, ஏமாந்தவன் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு அர்த்தத்தை கொண்டு விட்டுட்டோம். அந்த ஒரு தர்ம செயலுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து அதை வசந்த இடத்துல பசிப்பிணி ஆற்றுதல். பசிங்கிற ஒரு கொடுமையான நோய், எல்லா வியாதியும் சில பேருக்கு வரும் வராது. அது நம்ம வந்து நம்ம பண்ணின கர்மாக்களோட பூர்வ ஜென்ம.
அது வந்தா கூட நம்ம எப்படியா சரி பண்ணலாம்.
ஆனால் ஔவையார் பாட்டி இந்த வயத்து பசிங்கிற வியாதி வந்து எல்லாருக்கும் வருது, அது நம்ம சொல்கிறதையே கேட்க மாட்டேங்கிறதுன்னு வருத்தப்பட்டிருக்கா. சரியா? இப்போ ஔவையார் பாட்டி மாதிரி ஆளை நினச்சி பாருங்கள். அவங்கள்ட்டெல்லாம் கையில் எப்போ பார்த்தாலும்லாம் காசெல்லாம் இருக்காது. அவங்க ஊருக்கு நல்லது சொல்கிற நீத்தார். அவங்க மிச்ச பேரானும் பரவாயில்ல, ஔவையார் பாட்டிலாம் வந்து தன்னோட இளமை, அந்த வயசு இருக்கு இல்லையா, வயசு அந்த சின்ன பொண்ணுன்னா கல்யாணம் பண்ணிட்டு தர்மத்தமாக குடும்பத்தை நடத்தணும், அதை முத கொண்டு விட்டுட்டாங்க. பிள்ளையார்கிட்ட வேண்டி நான் ஊருக்கு அம்மா ஸ்தானத்தில் இருந்துட்டு நான் நல்லதெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கா. அதே மாதிரி காரைக்கால் அம்மையார், சிவனே அம்மையே அப்படின்னு அம்மான்னு சிவன் ஒருத்தரை கூப்பிட்ட ஒரே ஆள் அப்படின்னு பார்த்தா அந்த 63 நாயன்மாரெலாம் காரைக்கால் அம்மையார் மட்டும்தான். இந்த மாதிரி பெரிய பெரிய மக்கள்லாம் வந்து நம்மளோட சரித்திரங்களில் நம்ம படிச்சுன்னு வரோம் நம்ம. சரியா?
இப்போது அந்த மாதிரி இப்போ அவங்கள மாதிரி யாரான்னு ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட்டா நம்மளுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதியமான் அப்படித்தானே?
நான்லாம் எனக்கு கொடுக்குற சாப்பாடை கூட அவங்ககிட்டே கொடுத்து சாப்பிடுவேன்.
அதியமான் வந்தபோது ஒரு நெல்லிக்காய்,
உயிர் காக்கும் நெல்லிக்கனியை.
அதுதான் சாவா. அதியமான் ஒரு ராஜா இருந்தார். அதியமான் கோட்டைன்னு கூட இருக்குது, இன்றைக்கும் அந்த ராஜாவோட கோட்டை இருக்குது. சரியா? அந்த ஊருக்கு அந்த ஔவையார் பாட்டி வந்தபோது ராஜா வந்து மகாவிஷ்ணுவோட அவதாரம், தர்மஸ்வரூபம், அவன்தான் நாட்டில் தர்மத்தை நிலைநாட்டுறவன், ராஜ்யத்தில் நல்லதை வந்து நடத்தி காமிக்கிறவன் அப்படிங்கிற பெரிய பொறுப்பில் இருக்கிறவன். ஆனால் அந்த ராஜா என்ன தெரியுமா சொல்கிறான், நான் இதை சாப்பிட்டு இந்த நெல்லிக்கனி சாப்பிட்டா வந்து வியாதியே இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் ரொம்ப ஆயுசோடு இருக்கலாமா, இதை பார்த்த உடனே எனக்கு உங்களை தான் ஞாபகம் வந்தது, உங்களை மாதிரி யாருக்கான்னு கொடுத்தா இந்த ஊருக்கு மட்டும் இல்லை, நீங்கள் போகிற இடத்துலலாம் உங்களுக்கு நல்லது, நிறையா உலகத்துக்கும் நல்லது அப்படின்னு அவன் ஆசைப்பட்டான் அவன். அதுதானே வள்ளுவர் தாத்தாவும் சொல்லியிருக்காரு, சாவா மருந்தெனினும் விருந்தாளியை வச்சுண்டு நீ அமிர்தமே கூட கிடச்சா கூட தனியாக சாப்பிடாத அப்படின்னு. அதெல்லாம் நேரில் நடத்தி காமிச்சாங்க நம்ம மக்கள்லாம். சரியா? அதை வந்து நல்விருந்து அப்படிங்கிறார் வள்ளுவர் தாத்தா. அந்த மாதிரி நீங்கள் பண்ணின ரொம்ப இப்போ நம்ம எப்படி சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஊரில் போனோன்னே வெஜிடேரியன் ஹோட்டல் எங்கே இருக்குன்னு விசாரிக்கிறோன்னு.
வெஜிடேரியன்னா
வெஜிடேரியன்னா வந்து வெறும் காய்கறியிலேயே பண்ணின சமையல், சைவம்.
சைவம்.
சரியா?
அதாவது நான்வெஜ்.
சைவ உணவகம்.
நான்வெஜ் இல்லாமல். இப்போ அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க, தர்மசாலை எங்கேயானு இருக்கா, எங்கேயானு அன்னதானம் பண்ணுவாங்களா, அன்னச்சத்திரம் எங்கேயானு இருக்கான்னு கேட்பாங்க.
ஆமா.
அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நீ சாப்பாடை போட்டுட்டே இருக்கேன்னு வச்சுக்கோ, ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டில் லக்ஷ்மி வந்து சந்தோஷமாக சம்மணம் போட்டு உக்காந்துப்பான்னு சொன்னோம்.
ஆ.
ஏன் அப்படிங்கிறதுக்கும் காரணம் சொன்னோம் நம்ம.
ஆ. ஆமா.
நான் இப்போ வந்து உங்கள்கிட்ட ஒரு புஸ்தகத்தை கொடுக்குறேன், நீ அந்த புஸ்தகத்தை படித்து நீ 100 மார்க் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோ, நான் அந்த புஸ்தகத்தை வச்சு 50 மார்க் தான் வாங்கினேனே இருக்கட்டும், ஆனாலும் என் மனசு எவ்வளோ சந்தோஷப்படும், நம்ம பண்ணின தர்மம் உருப்படியான இடத்துக்கு போயிருக்கு அப்படின்னு ரொம்ப பெருமைப்படுவேன்ல.
ஆ. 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 ஆ.
அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை மகாலட்சுமி படுவாளாம். எவன் எவனுக்கோ காசை கொடுத்தோம், அவன் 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 குடும்பத்தை மட்டும்தான் பார்த்தான், அவன் குடும்பத்தையே சில பேர் பார்க்கல கஞ்ச பசங்க, இவங்கிட்ட காசை கொண்டு போய் கிடச்சோம் நம்ம, இவன் பாரு இவன் மட்டும் இல்லாமல் உலகத்துக்கே வயத்து பசி ஆத்துறான் அப்படிங்கிற ஒரு என்ன மனுஷ்ய யஜ்ஞம் அப்படிங்கிற ஒரு பெரிய வேள்வி, ஐம்பெரும் வேள்விகள் பண்ணணும். ஒவ்வொரு கல்யாணம் பண்ணிண்டவங்களும் 5 பெரிய வேள்விகள் பண்ணணும்னு போன திருக்குறளில் படித்தோம்.
ஆமா.
யாகம்.
யாகம்.
சரியா? அதில் முக்கியமானது தான் வந்து இந்த விருந்தோம்பலுங்கிறது வள்ளுவர் தாத்தா சொல்கிறார். சரியா? இந்த மாதிரி பண்ணினா நல்விருந்து அப்படின்னா இதுதான். இந்த மாதிரி ஞானத்தினாலையும் தவத்தினாலையும் அருளாலையும், இப்போ அருணகிரிநாதர், பட்டினத்தார் அவங்கெல்லாம் தெருவிலே தானே பிச்சை எடுத்து சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. ஆதிசங்கரர், ஔவையார் பாட்டி, ஞானசம்பந்தர், இவங்கெல்லாம் வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டாங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும்.
இல்லையா? அதைத்தான் வள்ளுவர் தாத்தா நல்விருந்துன்னுலாம் சொல்லியிருக்கார். மகாலட்சுமி சந்தோஷமாக அந்த வீட்டில் இருப்பா, நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க. இந்த மாதிரி சாப்பாடை போட்டுட்டே இருந்தீங்கன்னா தேவர்கள் வந்து இவனும் இந்த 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 மாதிரி இப்படி ஜம்முன்னு பண்ணுறானே, இவன் இங்கே வரும்போது இவனுக்கு நம்ம சிறப்பாக இவனுக்கு ரிசப்ஷன் கொடுத்து இவனை கொண்டாடணும். ஏன்னா தேவர்கள் தான் நம்மளுக்கு பஞ்சபூதங்களையும் இயக்கி கண்ட்ரோல் பண்ணி மழை, தண்ணி, நெருப்பு, காற்று எல்லாத்தையும் நம்மளுக்கு கொடுக்கறது அவங்க தான். சரியா? அவங்க கொடுக்கறத வச்சு தான் நம்ம எல்லா ஜீவராசிகளையும் காப்பாற்றுறோம் நம்ம. அதை பார்த்து அவங்க சந்தோஷப்படுவாங்களாம். ஏன்னா அவங்க பண்ணுற வேலையை நம்மளும் பண்ணுறோம்னு அர்த்தமாயிடும்ல. சரியா? அதனால் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க தேவர்கள். நம்ம அங்கே போகும்போது நம்மளை வந்து ரொம்ப சந்தோஷமாக வரவேற்பாங்க அப்படின்லாம் வள்ளுவர் தாத்தா சொன்னார். இப்போது அதெல்லாம் எங்களால் முடியாதுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டில் மொத்தம் ஒரு 8 பேர் இருக்கோம். அந்த 8 பேரில் ஒரு 5 பேர் வேலைக்கு போகிறோம், ஆம்பளை பொம்பளை எல்லாரும். காசு நிறையா வந்து எல்லோரும் சம்பாதிச்சுன்னு வரோம். அதை வச்சு எங்கள் 5 பேரோட பிள்ளைங்களுக்கும் அவங்களோட பிள்ளைங்களுக்கும் நிறையா வீடெல்லாம் வாங்கி போட்டிருக்கோம். திங்கக்கிழமை ஒரு காரு, செவ்வாய்க்கிழமை ஒரு காரு, ஹேர் கட் பண்ணிக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சலூன் அப்படின்லாம் பார்த்து வச்சுருக்கோம். ரொம்ப அப்படியே செக்யூர்டு லைஃப் வாழறோம் நாங்கள். ஒரு தகுதியான ஒரு அந்தஸ்தோட பெரிய லெவலில் வாழறோம் நாங்கள். அப்படி இல்லாமல் பண்ணிவிட்டு இந்த விருந்தோம்பலை மட்டும் நீ பண்ணலை அப்படின்னா என்ன ஆகுங்கிறது தான் இந்த 8வது குறள். பரிந்தோம்பி
பரிந்தோம்பி
பரிந்தோம்பி பரிந்தோம்பி
பற்றற்றெம்பார்
பற்றற்றெம்பார் பற்றற்றெம்பார்
பற்றற்றெம்பார்.
விருந்தோம்பி
விருந்தோம்பி விருந்தோம்பி
விருந்தோம்பி
வேள்வி
வேள்வி வேள்வி
தலைப்படாதார்.
தலைப்படாதார் தலைப்படாதார்.
தலைப்படாதார் தலைப்படாதார்.
நம்ம படிக்கிறது வேலைக்கு போகிறோம், தர்ம வழியில் சம்பாதிக்கணும்னு சொல்லியிருக்கார் வள்ளுவர் தாத்தான்னு சொன்னோம்.
ஆமா,
வேலைக்கு போய் என்ன சம்பாதிக்கிறோம்?
பணம்
பணம் சம்பாதிக்கிறோம். அந்த பணத்தை வச்சு என்னெல்லாம் சம்பாதிக்கிறோம் நம்ம?
நிறைய காரு, பங்களா, அது இது எல்லாம் வாங்குறோம்.
நகை
வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்குறோம்.
வீட்டுக்கு தேவையான வாங்குறோம், அப்புறம் ட்ரெஸ் வாங்குறோம், சாப்பாடு வாங்குறோம், மளிகை சாமான் எல்லாம் வாங்குறோம், உலகத்தையே வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன்.
அப்புறமா ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, இப்போ கம்ப்யூட்டர்.
இப்போது தங்குற இடம், சாப்பாடு, பசியாத்துறதுக்கு சாப்பாடு. உடனே சாப்பாடுன்னு உடனே டெய்லி கல்யாண சாப்பாடு, பீஸா, பர்கர், நூடுல்ஸ் அதெல்லாம் சொல்லலை, வெரைட்டியெல்லாம் சொல்லலை.
ஆ
சரியா? பசியாத்துறதுக்கு சாப்பாடு, உடம்பை மறைக்கிறதுக்கு இவிஎஸில் கூட நம்ம படிச்சிருக்கோம் சப்ஜெக்டில் வந்து what is the use of cloth அப்படின்னா டு கவர் அவர் பாடி அப்படின்னு வருது இல்லையா?
ஆமா,
நம்ம ஆனால் இன்றைக்கி அதுக்காக நம்ம ட்ரெஸ் வாங்குகிறோம். அதுக்குன்னு பார்த்தோன்னா ரெண்டே ரெண்டு வேஷ்டியை வாங்கி துண்டை வாங்கி வச்சுருந்தாலே போகிறோம் நம்மளுக்கு. நம்ம என்ன பண்ணுறோம்?
நம்ம இப்பெல்லாம் ஃபேஷன் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
காலர் வச்ச டிஷர்ட்டு, காலர்லெஸ் டிஷர்ட்டு, வீனக்கு, யூனக்கு, டீனக்கு, ஏபிசிடியில் இருக்கிற அத்தனை நெக்கும் போடுறோம்.
இந்த மாதிரி பொருளை சேர்த்துண்டே போகிறோம். இதை தவிர நீங்கள் சாப்பாடு போட போட ஒரு வீட்டுக்கு போனால் குழந்த பாட்டுக்கு டிவி பார்த்துன்னு இருக்குது, இல்லை எங்கேயோ டியூஷன் டியூஷன் டியூஷன்னு காலம்பரிலேருந்து நைட்டு முடியலும் போகிறது. அந்த வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போய்டுறாங்க. அப்போ யாரான அந்த வீட்டுக்கு விருந்தாளிங்க வருவாங்களா?
வரமாட்டாங்க.
இப்படி ஒரு பொருள் சம்பாதிச்சு என்னத்துக்கு வேஸ்ட்டு தானே.
வேஸ்ட் தான்.
அவங்கள யாருக்கான அடையாளம் தெரியுமா? 13 20 30ன்னு குழந்தைங்க வச்சுண்டு ஒரு வீட்டில் ஒத்தர் மட்டும் வேலைக்கு போயிண்டு பசுமாடு கோழி ஆடெல்லாம் வச்சுக்கிண்டு நம்மளோட முன்னோர்கள் தாத்தா அவங்கெல்லாம் இன்றைக்கும் அந்த கிராமங்கள்லாம் போய் பார்த்தோன்னா அந்த தாத்தா பேர்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அந்த ஊரில் வந்து ஒரு பஸ்ஸு நிற்கலைன்னா அவர் வந்து ஏற்பாடு பண்ணி போராட்டத்துக்கெல்லாம் நடத்தி தர்ம வழியில் அதை நடத்தி கொடுத்துருக்கார், தண்ணிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கார். பாட்டிலாம் தெருவில் உக்காந்துக்கிண்டு அந்த வீட்டுக்கு தேவைக்கு போக மிச்சம் எல்லாத்தையும் மோரா பண்ணி அந்த வயக்காட்டிலேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் ஆடு மாடு மேய்ச்சின்னு வர்றவங்க வைக்கல் எடுத்துன்னு வர்றவங்களுக்கெல்லாம் வந்து மோராக கொடுத்து காலி பண்ணுறாங்க.
ஆ.
வீட்டில் எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாங்க. இந்த மாதிரி தர்ம வழியில் அவங்க இருந்ததுனால தான் அவங்கள எல்லாருக்கும் தெரிஞ்சுது இல்லையா? இப்போ என்ன நடக்கிறது, நம்ம பசங்களை அந்த மாதிரி ஒரு வசந்த நிலைக்கு அனுப்பிச்சு போனதுக்கு அப்புறமா இன்றைக்கும் ஊரில் நிறையா வீட்டில் பார்க்குறேன், அந்த அப்பா அம்மாவுக்கு அந்த ஊரில் அவங்கள தெரிஞ்சு அவங்கள தேடி வந்து பேசுகிறதுக்குன்னு ஒருத்தரும் இல்லை. அந்த ஊர்லேயே தான் அவங்க 50 60 70 வருஷமாக இருக்காங்க. ஆனால் அவங்களோட பேசுகிறதுக்கு யாரும் இல்லை. சரி, இவங்க படித்து வச்சு ஊருக்கு அமைச்சிருக்காங்களே, அந்த பசங்க தானே வாட்ஸ்அப்பு வீடியோ கால்லாம் பேசுகிறாங்களே, அதுலையானு பேசுவாங்களான்னா பசங்க எப்போ பார்த்தாலும் டியூஷனுக்கு போய்டுறாங்க, பாட்டு கிளாஸுங்கிறாங்க, வீணை கிளாஸுங்கிறாங்க, ஆபீஸு ஆன்லைன் கிளாஸு. அப்போ அவங்களோட நிலைமை இப்போ எப்படி இருக்குது? சூன்யம், பூஜ்யம். வீட்டில் ஃப்ரிட்ஜு இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, மார்பிள் போட்ட தரை இருக்குது,
மொத்தம் 10 லெவல்ல இருக்கிற வேண்டியவங்க 0 லெவல்ல இருக்கும்.
ஏசி ரூம் இருக்குது. சரியா? அவங்கள தான் வள்ளுவர் தாத்தா சொல்கிறார் இந்த குறளில், பரிந்தோம்பி ரொம்ப கஷ்டப்பட்டு போற்றி பற்ற அற்றம் என்பார்.
ஆ. ம்.
நாங்கள் எதெல்லாம் சம்பாதிச்சு வச்சுருந்தோமோ அது எல்லாம் எங்களை விட்டு போச்சு.
ஆ. ஆ.
அப்படித்தானே? இன்னைக்கு கண்ணுக்கு நேரம் அந்த ஃப்ரிட்ஜ் இருக்கும். ஒன்றுமே இல்லாதவனுக்கு ஒரு இருமினான்னா கூட உடனே காவேரியிலேருந்து போய் தண்ணி எடுத்துன்னு வந்து கொடுக்கறதுக்கு ஊரில் ஆள் இருக்கான். ஏன்னா அவர் நல்லா இருந்தபோது எல்லாருக்கும் பண்ணியிருக்காருங்கிறதுனால. ஆனால் இவங்க வந்து இந்த எச்சக்கையை கூட காக்கா ஓட்ட மாட்டாம்பாங்க. ஏன்னா அந்த கையில் இருக்கிற சாதம் எங்கேயானு காக்காவுக்கு போய் எடுத்துன்னா அப்படி ஒரு கஞ்சம்பளம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம இருக்கிறது 2 ரூபாயாக இருந்தாலும் அந்த 2 ரூபாயை என்ன கேரிங் அண்ட் ஷேரிங்னு சொல்கிறோமே,
Sharing and caring.
Sharing and caring.
அந்த மாதிரி நம்ம சொல்லணும். இந்த நம்மாழ்வார்னு ஒரு தாத்தா இருந்தார். அவர் சொல்லுவார், அற்றது பற்றியனில் உற்றது வீடு அப்படின்னு.
ஆமாங்க ஆமா. ஆ.
ராமர் மேலே பாசம் வச்சுருக்கணும். ஆனால் வந்து தசரதன் ஆசையை வச்சான். ராமன் இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியாது, அதுதானே ஆச்சு கடைசியில். அந்த மாதிரி ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் வள்ளுவர் தாத்தா சொல்கிறார், காசு இருக்கும்போதே தர்மத்துக்கு நிறையா செலவு பண்ணு, அதுதான் உன்னை காப்பாற்றும். இல்லைன்னா என்ன சொல்கிறார், ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாற்றி சேர்த்து வச்ச அந்த பணம் காசு உன்னோட வசதிகள் சொத்து சுகம் இது எல்லாமே இருந்து வேஸ்ட்டு, அற்றம். அதான் அற்றது பற்றேனில், அது அதே அர்த்தம் தான் இங்கேயும். அற்றதுன்னா விட்டு போச்சு, அது எல்லாம் இருக்கும் வீட்டில் இருந்ததுனாலும் யாருக்கு இது அப்படின்னா விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். சரியா? விருந்தோம்பி டெய்லி டெய்லி எல்லாருக்கும் சாப்பாடு போடாதவங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆகும் அப்படின்னு வள்ளுவர் தாத்தா இந்த குறளில் சொல்லியிருக்கார். இதோட இன்றைக்கி பாடத்தை நம்ம இங்கே முடிச்சுப்போம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.